எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for your support. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்ததுக்காக எங்கள் பிஆர்ஓ சதீஷ் ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த படம் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நான் கேட்கும் போது எனக்கு எனக்கு புரியல. ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட் ஹிஸ்ட்ரி தெரியல. அதுக்கப்புறம் நான் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுக்கப்புறம் ஆஹ் ரொம்ப எமோஷனாக ஃபீல் பண்ணேன். அங்கே நடந்த கொடுமைகள் ஆகட்டும், என்ன நடந்ததுன்றது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பயங்கரமாக ஃபீல் ஆனது. Then I decided, yes, I have to do this film அப்படின்னு. தென் ஸ்பாட்டுக்கு போய் டைரக்டர் சார் கிட்ட ஃபுல் டிஸ்கஷன் பண்ணிட்டு, அப்புறம் ப்ரொடியூசர் சார் என்ன நடந்ததுன்ற ஹிஸ்ட்ரி எல்லாம் எனக்கு சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு ஷூட்டிங் போகும்போது ஒவ்வொரு டவுட்டு நான் கேட்டுகிட்டே இருப்பேன். என்னங்க இப்படியா இவ்வளோ கொடூரமாக பண்ணேன்? இல்லைங்க, இதுக்கு மேலே நிறைய இருக்குது, நிறைய கொடூரங்கள் நடந்திருக்கு. போது ஏன் எங்களுக்கு எல்லாம் தெரியல, ஆஹ் ஏன் இந்த விஷயம் உலகத்துக்கு இன்னும் தெரியலன்றது வந்து ஒரு பெரிய ஒரு ஆஹ் வேதனையான ஒரு விஷயம். ஸோ அப்போ முடிவு பண்ணதா இது உலகத்துக்கு இந்த விஷயம் சொல்லணும், இந்த ஹிஸ்ட்ரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தெரிஞ்சுக்கணும். அடுத்த வர ஜென்ரேஷன் ஆகட்டும், இந்த ஜென்ரேஷன் ஆகட்டும், எல்லாத்துக்கும் என்ன எப்படி நம்ம ஒரு ஃபோர் ஃபாதர்ஸ் வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ உயிர் தியாகம் பண்ணதுனால தான் நமக்கு எப்படி ஃப்ரீடம் வந்திருக்குன்றது வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயத்துல தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். அண்டு அதுக்கு நான் மிகப்பெரிய, அதை எப்படி சொல்றது, நன்றின்னு விட அது பெரிய கட்ஸ்ன்னு சொல்லுவேன் எங்கள் ப்ரொடியூசர் குடூர் நாராயண ரெட்டி காரு. ஏன்னா இது அவர் நினச்சா வந்து கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு forty plus C R he spent. அவர் நினச்சிருந்தாருன்னா ஒரு பெரிய ஸ்டார் வச்சுட்டு நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக அவர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அதை பண்ணல. இல்லை, இந்த ஹிஸ்ட்ரி வந்து ஏன்னா இந்த போ அந்த போராட்டத்தில் வந்து அவங்க அவங்களோட தாத்தா வந்து இறந்துருக்காரு. ஈவன் டைரக்டர் சாரோட ஃபேமிலி ஆகட்டும், பீம்ஸோட ஃபேமிலி ஆகட்டும், எல்லாருமே இங்கே உயிர் தியாகம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வர என்னோட சந்ததிகளுக்கு, என் வர என்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு, ஃப்யூச்சருக்கு வந்து இது வந்து நான் வந்து தெரிவிக்கணும்ன்ட்டு இந்த முடிவை எடுத்து அப்படி ஒரு எடுக்கப்பட்ட படம் தான் razakar. நீங்கள் பார்த்துருக்கீங்க, ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு அதில் எவ்வளோ எமோஷன் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். It's very emoted. எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டான ஒரு ஃபிலிம். நான் நடிக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு லீடரோட கேரக்டரை வந்து நான் ரீக்ரியேட் பண்ணிட்டு நடிக்கிறேன்னும் போது வந்து I feel எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நம்ம அதை ரிப்பீட் பண்ணி ஆடியன்ஸ்க்கு வந்து வர ஃப்யூச்சருக்கு வந்து இப்படி இந்த லீடர் இப்படி தான் இருந்தாரோ, இப்படி தான் இருப்பாரோ, இப்படி எல்லாம் போராடினார்ன்ற தெரிவிக்கிறது அதில் ஏமுகம் தெரிகிறது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுற பெருமையாக நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் யாட்டா சார் அண்ட் ப்ரொடியூசர் குடூர் நாராயண ரெட்டி அவர்களுக்கும் ஹோல் டீமுக்கு என்னோட எப்படி சொல்றதில்ல பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ சாரி, ரொம்ப ஷார்ட் டைமில் கொஞ்சம் இது பண்ண வேண்டியதாக இருந்தது. நான் அப்போ தான் பேசிகிட்டு இருக்கும்போது இது ஏன் வந்து மற்ற languages, why can't we do it as அப்படின்னும் போது இந்த மாதிரி அஹ், எல்லா லாங்குவேஜ்லையும் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா சொ- நம்ம லாங்குவேஜஸ்லையும் வந்து ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணார் producer sir. So that's sir, hats off to you to taking the history to the future generation. Thank you so much. And co actors என்னோட வேதிகா, ஆக்சுவலி போனதுக்கப்புறம் எனக்கு தெரியல, அவங்க மேக்கப்பில் இருந்தாங்க. ஐ மீன் ஒரு கேரக்டர் அப்படியே இருந்தாங்க. வந்தோடனே ஹலோ ஹாய் என்னங்க ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு நானும் திரும்பிட்டேன். நான் திருப்பி என்ன என்ன பார்த்து எங்கேயோ பார்த்து தெரியல எனக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு five ten minutes I didn't. அப்புறம் திருப்பி கம்பைன் ஷாட் வரும்போது ஐயோ வேதிகா, அவங்க yes it's me Bobby, what happen, A sorry. ஏன்னா லிட்ரலி எனக்கு தெரிஞ்சு வந்து நான் அப்போ அந்த ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கேரக்டரில் வந்து அந்த மேக்கப் ஆகட்டும், அந்த ஒரு ரியல் ரெபல் லேடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கெட்டப்பில் அந்த பெர்ஃபார்மன்ஸோட இருக்கும்போது எனக்கு தெரியல. தென் அதுக்கப்புறம் நான் after Paradesi I think it's gonna be ஒரு very strong performance in your career. மறக்க முடியாத ஒரு ஒரு கேரக்டராக இருக்கும் அப்படின்றது எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. தென் ஜான் விஜய் அண்ணன், நல்ல வேளை டைரக்டர் வந்து காம்பினேஷன் ஷாட் வைக்கல. இல்லை சாதாரணலேயே நாங்கள் அவ்வளோ பண்ணோம். ஸோ டீல ஃப்ளைட்டில் வந்து வந்துட்டு இருக்கும்போது வந்து பேசிகிட்டு இருந்தோம். என்னண்ணா என்ன என்ன படம் தம்பி, அது ஒரு பயங்கரமான படம்டா அப்படின்னு. என்ன படம்ண்ணே அப்படின்னா, ஏ அது ஒரு பீரியட் ஃபிலிம்டா, பயங்கரமாக பண்ணியிருக்காண்டா, பேர் வந்து razakar அப்படின்னு. அண்ணே அந்த படத்தில் நானும் தான் நடிக்கிறேன் அப்படின்னு. அப்படியா தம்பி? ஏய் எந்த படத்துலையும் நீ இல்லாமல் இருக்க மாட்டியா, தெலுங்கு இண்டஸ்ட்ரி விட மாட்டியா அப்படின்ற மாதிரி பார்த்தாரு. நான் இல்லைண்ணே நல்ல இது நல்ல படம், பெரு பெருசாக நல்லா வரும், நீங்கள் பாருங்க, அந்த படம் வந்து வேற லெவலில் கனெக்ட் ஆகும் எல்லா மக்களுக்கும் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. John Vijay sir and Anushree, புது புதுசாக நடிக்கிறோம்ன்றது மாதிரி அவங்க வந்து ஃப்ரேமில் இல்லை, ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்ட்ரஸாக வந்து அவங்க வந்து ஃப்ரேமில் இருந்தாங்க. இதுக்கான ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு வந்து தேட்டரில் ட்ரைனிங் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து பண்ணாங்க. All the best for your future Anu. And Jun sir, nice working with you as razakar. மிரட்டிட்டார் ஸ்க்ரீனில், அவங்க பார்த்தாலே தெரியும். நான் எல்லாம் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எந்திரிச்சு போய் அடிக்கலாமா வரன்ற மாதிரிலாம் தோணுச்சு. Wonderful performance sir. Ramji sir, first time அந்த ஃப்ளோரில் பார்த்தோம், திடீர்னு வந்து ஹலோ சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்னன்னு அம்மா இந்த மாதிரி என்ன சார் நான் காம்பினேஷன் இருக்குன்னு நினச்சேன். அங்கேயும் டைரக்டர் எனக்கு காம்பினேஷன் வைக்கல அவரோட. சார் கண்டிப்பாக நம்ம ஃபியூச்சரில் ஒர்க் பண்ணுறோம். And executive producer Anjali sir, thank you so much. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காருங்க. ஆக்சுவலி வெரி ஷார்ட், ஒரு டூ டேஸ் முன்னாடி நினைக்கிறேன் சதீஷ் ஃபோன் பண்ணி டக்குன்னு சதீஷ் இந்த மாதிரி போது இவ்வளோ தூரம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கேதர் பண்ண முடியல. விஜய் சூர்யா வந்து அவர் வைரல் ஃபீவர், அவரால் வர முடியல. அண்ட் மித்ரன் டக்குன்னு ட்ரெய்லர் பார்த்துட்டு இருக்கார், கால் வந்துச்சு, எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் ஓடிட்டாரு.
So is all நல்ல உள்ளங்கள் எல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. And master, thank you so much. Rakesh, Sarath Ravi, O T T super star. So Manoj Benu sir, ஒரு வார்த்தை அப்படி மத்தியானம் தான் கூப்பிட்டேன், ஆனால் வந்திருக்க டார்லிங் அப்படின்னு. டார்லிங் நீ சொல்லிட்டேன் நான் வந்துடுறேன் பாரு அப்படின்ட்டு அப்படி வந்தார். And especially Bheem sir, your music like அது பாஷை தே எனக்கு அந்த தெலுங்கு பாட்டு ஏன் ப்ளே பண்ண சொன்னேன்னா, எனக்கு அது வந்து பாஷை தேவையில்ல, அந்த ஒரு எமோஷன் ஒன்று இருக்குது, அது புரியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருந்தது. எனக்கு நிச்சயமாக நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த எமோஷன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சார் புரிஞ்சதா சார்? புரிஞ்சது. Thank you so much. And Ramesh Reddy sir, இந்த படத்தோட நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த ஸ்கேல் இது எல்லாமே அது காரணம், அந்த டோன் எல்லாமே அப்படி ஃப்ரேம் பண்ணி இவ்வளோ அழகாக வந்து ஒரு பெரும் படமாக கொண்டு வந்து மக்கள் முன்னாடி நிறுத்தியிருக்காரு. Thank you so much Ramesh Reddy sir. And thank you all. I think நான் யாரும் விடலைன்னு நினைக்கிறேன். Thank you so much. And finally thank you so மச்மா. So sorry, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், டைம் எடுத்துக்கிட்டதுக்கு ரொம்ப மன்னிச்சுக்கணும். And thank you so much. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே இருக்கணும். இந்த டீமுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு welcome நீங்கள் தருவீங்க அப்படின்னு நம்பிக்கையுடன் thank you so much.
இல்லை, முழுக்க முழுக்க இது வந்து ஒரு இந்துக்கும் முஸ்லீமுக்குமான ஒரு பெரிய போர் மாதிரி காமிச்சிருக்கீங்க. பட் ஆனால் இப்போ வந்து அதே சுச்சுவேஷன் தான் இப்பயும் நடக்கிற மாதிரி தெரியுது. பட் இந்த நேரத்தில் இந்த கதையை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா ஆல்ரெடி வந்து முஸ்லீம்ஸ்னால் இவங்க தான் இப்படி தான் அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க வெளியில். பட் இது வரும் பொழுது என்னவா காட்டும்?
சார் இது எங்களுக்கு அப்படி தெரியல. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இந்த லாங் ப்ராசஸாக போயிட்டு இருக்கு. இது அந்த மாதிரி நான் பார்க்கல, ஒரு நடந்த ஒரு ஹிஸ்ட்ரி, இது இப்படி நடந்திருக்கு, வர வந்து ஜெனரேஷனுக்கு பேர குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே இப்படிதான் ஒரு விஷயம் வந்திருக்கு, இப்படிதான் நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து சுதந்திரம் கிடைச்சிருக்குன்றது வந்து தெரிவிக்கணுன்ற ஒரு ஆசையோடு தான். ஏன்னா இவர் தாத்தா போராடி இருக்காரு, அவர் தாத்தா போராடி இருக்காரு, உயிர் இழந்திருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியணும் ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இந்த படம் எடுத்திருக்காரு.
எல்லாரையும் எஸ் ஜே சூர்யாலேருந்து டைரக்டர்லாம் கூப்பிட்டுருக்கீங்க.
ம்
உங்களை அறிமுகப்படுத்துகிற டைரக்டர் முக்கியமானவர். உங்களை எல்லா படத்துலையும் எந்த படத்துலையும் விட மாட்டார். கடைசி படத்தில் கூப்பிடல அப்படின்றதுனா காரணத்தினால கூப்பிடலையா?
இல்லைங்க, அவைலபிலிட்டி இல்லை.
கார்த்திக் சுப்புராஜை சொல்றேன்.
ஏன்னா டூ டேஸில் தான், டூ டேஸ் முன்னாடி தான் ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ எல்லாம் மோஸ்ட்லி எல்லாமே ஷூட்டிங்கில் இருக்காங்க. ஸோ விஜய் சூர்யா வந்து டக்குன்னு உடம்பு சரியில்லை அவருக்கு, ஈவினிங்ல இந்த வைரல் ஃபீவர். மித்ரன் வந்தாப்புல மித்ரன் டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி கால் வந்தது, ஹாஸ்பிட்டலைசேஷன் சொல்லிட்டு டக்குன்னு. ஸோ இதுதான் சுச்சுவேஷன். எல்லாத்தோட அவைலபிலிட்டி வந்து கேதர் பண்ண முடியல. ஒரு நமக்கு ஒரு டென் டேஸ் முன்னாடி அப்படி இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருசாகவே பண்ணியிருக்கலாம் எல்லாத்தையும் அழைச்சி.
சார், இவர் கேட்ட கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது. இப்போ வந்து ராமர் கோயில் பிரச்சனை ஆச்சு, சரிங்களா?
ம்
இப்போ இந்த படம் வந்து எ- மக்களை வந்து எப்படி இம்பாக்ட் பண்ணும், எப்படி பார்க்க இருக்கும்?
இல்லை சார், இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு தெரியுது.
இல்லை இல்லை இல்லை, ஏன் சார் அது என்னென்ன எடுத்த எடுத்தோடனே நீங்கள் என்ன ஃபுல்லாக முஸ்லீம் ஹிந்துஸ் மட்டும் தான் பேசியிருக்கீங்க, சரிங்களா? முஸ்லீம்ஸ் வந்து ஹிந்துஸ் ஃபுல்லாகவே வந்து ஆஹ், கொலை பண்ணுற மாதிரி தான் காட்டியிருக்கீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஹிந்துஸை வந்து காட்டியிருக்கீங்க. இதை எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை சார், இது நம்ம வந்து ஒரு ஒரு நம்ம யூகிச்சு எழுதப்பட்ட கதை இல்லை சார், இது நடந்தப்பட்ட ஒரு ஹிஸ்ட்ரி. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நம்ம இந்தியா முழுக்க ஒரு சுதந்திரம் கிடைக்கும் போது, பட் ஆனால் particular Telangana, Karnataka and Maharashtra state மட்டும் முந்நூற்றி sir how many days three three ninety six days வந்து அவங்களுக்கு சுதந்திரம் வந்ததே தெரியப்பட்டப்படவில்லை. அது ஒரு தனி கண்ட்ரியாக மாற்றுறதுக்கான நடந்த ஒரு ஒரு முயற்சியை இப்போ அவர் தெரியப்படுத்திருக்காரு மக்கள். அது தெரிஞ்சுக்கிறோன்ற ஒரு ஒரு எண்ணத்தோட தான் தவிர்த்து மற்றபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது sir.
Hello. Uh, sorry, partly English, partly Tamil. Uh, when you're making a historical film, you have to, be, you have to take a lot of care not to make historical mistakes. But you are making several statements which are uh, wrong, I wish to point out. Hyderabad was not the only place which did not uh, celebrate the independence, not uh, get liberation at that point of time. There are several point, parts of India where, you know, there were more than five hundred fifty kingdoms. They were not democracies. They were kingdoms, kings who had to give up their country to join the Indian Union. And Nehru and Patel formed an agreement to sign with five hundred forty-five kings in different parts of India to join the Indian Union. It was not easy. It took several months. And you may not be aware that it was only, the Indian map was completed only in nineteen sixty-two. Pondicherry and Goa got liberation after several, several, several years. So to say that only Hyderabad was not liberated is not correct. So if you are doing any promotion on that basis, you must please correct yourself. The wrong picture should not be given. And also, and, and the innocent remark is also made that Nehru did not contribute anything or did not contribute much, but facts are otherwise. five hundred forty-five kingdoms were contacted to sign the agreement with the Indian Union. There was no India at that time. So you can imagine it was not a joke. They formed a committee and throughout India, five hundred forty-five kings were contacted, including Nizam of Hyderabad. Various efforts were made to persuade them to join the Indian Union. And all these activities have been done, which are history. And as our friend suggested, Muslims played a major role in the freedom struggle in Andhra and also the Vellore Mutiny. And a wrong picture should not be given about the Muslims of India. And if you want to make a second film, I would request sir to make a film on the mutiny in Andhra Pradesh led by Muslims against the Britishers. Thank you.
Thank you sir. Sir English கொஞ்சம் very sir wants to answer to this.
No, I, I have understood partly.
இல்ல, சுருக்கமா தமிழ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிட்டிஷ் ஆளர் சொன்னது கரெக்டு, இந்தியா என்று ஒரு நாடு அமையாது என்று தெரிஞ்சாங்க.
Ah, சரி, okay, you translate.
Sir, I would like to clarify for your question. Yes, as you said, there were many provinces in the country. There were about five hundred sixty-five provinces. There were independent kingdoms ruled by different kings in our country. Out of that, twenty have gone to Pakistan, five forty-five are remaining in India. Out of five forty-five, five forty-two have merged without any problem. There were three states, three provinces which were not merged even after fifteenth August. One is Kashmir. You know what happened in Kashmir? After Pakistan was formed, Pakistanis invaded Paki- Kashmir and they have occupied a place called P O K now. Pakistan occupied Kashmir. The second thing was Junagadh. Junagadh was also deliberating to be independent or to merge. So they went for a plebiscite. So in, in the plebiscite, they have majority of the people have decided to join or merge with India, Indian Union. The third was this Nizam's princely state. This was the only state or province or a kingdom, independent kingdom, which got merged with India. Goa, of course, was with Portuguese. So we cannot talk about Goa and small areas. But we call, when we talk about the big areas, Hyderabad was like a heart. In fact, as you said, it is not against Muslims. This is only against those Razakars and that Nizam. The seventh Mir Usman Ali Pasha, the, he, we, are, we have produced this movie. It's not a fictional movie, it is a historical movie. It is a history to only to enlighten the present day people. Because we don't want the, another Razakar to be born in this country. Do you want? We don't want. Our children, our grandchildren don't want any such Razakar to be born or taking birth in this country. Even the world, whatever. So this is basically to enlighten and make them alert so that no such incident from small to big, it can grow. So our intention is only to portray చరిత్రను చిత్రంగా చూపించడం, హిస్టరీని సినిమాగా చూపించడము. हिस्ट्री को सिनेमा के रूप में बताना है और कुछ नहीं है इसमें. We are not against the present day Muslims. Many Muslims are my best friends. In fact, they have funded this for this movie also without any condition, without any interest. So kindly be certain about a point, that is, this is only a history in the form of a cinema. That's it. It is categorically we are clarifying, it's not about any community. We are not going to, or not the movie is going to, our movies, any portrayal is going to hurt anybody's com-, anybody's sentiment. We must not forget one thing. sixty thousand rapes, two lakh murders, thousands of burning of houses, thousands of burning of people by putting them in the, in the haystacks. And can you imagine such things?
Only those people who have lived in that Nizam's province, that is Hyderabad state, their great-great-grandmothers and grandfathers and their daughters and whoever, sisters and whoever. In fact, my mother, she is still today alive. Her name is Bharati. She was sent to Bombay when she was seven years old because the Razakars, she was with the fear of Razakars doing something, either lifting her or maybe murdering her or taking away her, whatever it is. My grandfather, late Gudu Narayan Reddy, has had a face-off. He is not ordinary man. He is a Watandar. He is the head of so many villages. He was responsible to safeguard his people. Qasim Rizvi said, you know who I am, I am number two next to Nizam. He said, you may be whoever you may be. I am the Patel. I am the Mal Patel of this area. It is my duty to safeguard my people and my place. In fact, my father's, late father's, his maternal uncle is alive today. He is ninety-eight years. If you want, we can make him speak when necessary. What happened, what, what kind of atrocity. It's not atrocity. It is atrocity into one trillion, you can say. It's not atrocity. We don't know. So, my, I have not taken any commercial face in this. I have only tried to portray the best of the historical facts with the best of the visuals and with best of the effects, so that the people of this country, especially the younger generation of, of the universe today, India is called the youngest generation of universe. So I want my youngest generation of universe of my country to know and be enlightened with what happened then. That's it, Your Honor. That's it.
Bobby sir, ஆக்சுவலாக இப்போ இருக்கக்கூடிய கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, பாஜக மேலே இருக்கக்கூடிய மத்திய அரசு வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு மூவாயிரம் கோடி செலவு பண்ணி அவ்வளோ பெரிய செலவு வச்சிருக்காங்க. இந்த படத்துலேயே மிக முக்கியமாக வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் நீங்கள் காமிச்சிருக்கீங்க. ஸோ இந்த படம் வந்து ஆல் லாங்குவேஜில் நீங்கள் தான் கொண்டு போகிறதா ஒரு தகவல் இருக்கு. ஆ ஸோ அப்படி போகும் பொழுது மேலே இருக்கக்கூடிய பிரதமர் பார்வைக்கு கொண்டு போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் அப்படி எனக்கு எனக்கு பொலிட்டிக்கல் சம்மந்தமும் கிடையாது. ஸ்பெல்லிங் கூட ஒழுங்கா தெரியாது.
ஏன்னா படத்துல அவர் தான் மெயினாக காமிச்சிருக்கீங்க. Main of the pillar Sardar Vallabhbhai Patel.
இல்லை, எனக்கு content அந்த ஹிஸ்ட்ரி கொண்டு போகணுன்றது தான். அந்த கண்டென்ட் ஹிஸ்ட்ரி கொண்டு போகணுன்றது. நான் not historical, நான் ஹிஸ்ட்ரி படிக்கல, எனக்கு தெரியாது. எனக்கு அது நடந்தது அந்த கதையை கேட்கும்போது இது எல்லாத்துக்குமே தெரியட்டுமேன்ற ஒரு விஷயம் தான். இப்படியெல்லாம் நடந்திருக்கு, நம்ம வந்து ஃபிக்ஷனாக எழுதலை சார், அது நடந்த ஹிஸ்டாரிக்கலை வந்து தெரியட்டுமேன்ற ஒரு விஷயம் தான். எதுவாக இருந்தாலும் சரி தெரியணும் அப்படின்றது அந்த ஆதங்கம் தான் சார்.
சார்.
நெஹ்ரு
Nehru, Nehru was the prime minister then. See, after independence, there would have been many problems or whatever it is. But such atrocity happening within our own country, as Nehru, the prime minister, also should not have waited for such a long time. Because people who were being brutally subjected to the atrocities and the genocide are part of his own country. He was the prime minister of this country. Only the hurdle was standstill agreement. The standstill agreement, it was a gentleman agreement between Government of India and Nizam's princely state. But even that has expired because post fifteenth August, it was supposed to be active till fifteenth September, fifteenth of August nineteen forty-eight only. But in between he has started all this, who? Nizam has started all these atrocities. Marana Homam, Nishabda Marana Homam, silent genocide which took place. Nehru shouldn't have taken so much time. But for Sardar Vallabhbhai Patel, who was the Deputy Prime Minister and the Union Home Minister, he, with this unification of India should, wouldn't have happened. That's why he is called as the Iron Man of India, the man of unity. See, this is history. So we don't want to belittle anybody or we don't want to portray anybody.
Sir, Bobby Srinivasan,
Here, history is shown in the form of a movie, that's it.
Bobby Simha sir, இந்த இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், எல்லா இந்த அடுத்த ஜெனரேஷனுக்கெல்லாம் புரிஞ்சுக்கணும், எல்லாம் ஓகே.
Thank you. Thank you, thank you.
ஆனால் இந்த நேரத்தில் வர்றது ஒரு திட்டமிட்ட ஒரு பின்னணி பின்னணி இருக்கா? அதில் அரசியல் பின்னணி இருக்கா?
இல்லை சார், அப்படி இல்லை கிடையாது சார். அரசியல் பின்னணி வந்து சுத்தமாக கிடையாது
இந்து முஸ்லீம்ங்கிறது இந்த நேரத்தில் எலெக்ஷன் வர நேரத்தில் இப்போ விடுறது, அதுக்காக திட்டமிட்டு ரிலீஸ் ஆகுது.
சார். படம் முடித்தோம், ஒரு two months two months three.